இந்த பாரத தேசத்தில் இருக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். போன வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோங்க, அண்ணாமலை அவர்கள் கொடுத்த ஒரு சாட்டை அடியால அந்த Anna University Case என்பது எந்த அளவுக்கு நேஷனல் அட்டென்ஷன் பெற்றிருக்கு என்பது. அதனுடைய நீட்சியாக, அதனுடைய எஃபெக்டாக இன்று பார்த்தீர்கள் என்றால் சட்டமன்றத்தில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த கேஸ் பற்றி வாயை திறந்திருக்கிறார் என்பது நம்ம அனைவரும் அறிந்ததே. அதில் அவர் ஒரு சில விஷயங்களை குறிப்பிடுறாரு. அதை பார்ப்பதற்கு முன்னாடி ஒரு வீடியோவை போட்டு காட்டியே ஆகணும். தமிழக ஆளுநருக்கு எதிராக போராடிய ஒரு சில நபர்கள் அவங்க ஆளுநர் அவர்களுடைய படத்தை என்ன செய்கிறார்கள் என்று நீங்க பார்த்துட்டு வாங்க.
நடந்துக்கோ, விட்டுருங்க. வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க. வேண்டாம் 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 வேண்டாம், விட்டுருங்க. வேண்டாம் வேண்டாம், விடுங்க.
பாத்தீங்களா? இதுதான் the constitutional head of the ஸ்டேட்டுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இதுவே இன்னும் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய போஸ்டரை ஒரு பாட்டி செருப்பை கொண்டு அடித்து விட்டார், செருப்பால் அடிச்சிட்டாங்க என்று அந்த வீடியோவை எடுத்த நபர் கைது செய்யப்பட்டார். அந்த பாட்டியை கைது பண்றதுக்கு, அதாவது அந்த பாட்டியை ஒரு சிறப்பு குழு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு கொடுங்கோன்மை இருக்கக்கூடிய இந்த நாட்டில் ஆளுநருக்கு எதிராக, கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுக்கு எதிராக, அதுவும் செருப்பை எடுத்து அடிக்கிறாங்க, விளக்கமாத்த எடுத்து அடிக்கிறாங்க, போஸ்டரை கிழிக்கிறாங்க. அதுவும் தமிழ்நாட்டில் பட்டப்பகல்ல போலீஸுடைய watch under the eyes of the police இது நடக்குது. இவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க மாநில அரசாங்கம்? எடுக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். ஆனா இதை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதில் நம்மளுடைய கடமை என்பது அளப்பரியது. அதனால தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதை தவிர இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஜஸ்ட் லைக் அனதர் கேஸாக கடந்து சென்று விடாமல் அதற்கு கிடைத்த வெளிச்சத்தை அதிகரித்து நாடு முழுக்க ஒரு பேசுபொருளாக மாற்றி என்னெல்லாம் நிர்வாக சீர்கேடுகள் நடந்திருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பிரீமியம் கேம்பஸ்ல, தமிழ்நாட்டுடைய ஒன் ஆஃப் the top இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயே, இந்தியாவிலேயே ஒன் ஆஃப் the top இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல CCTV camera work பண்ணல, ஒரு ஹேபிச்சுவல் அஃபெண்டருக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கு உள்ளேயும் வெளியிலையும் ரொம்ப சுலபமாக ஆக்சஸ் கிடைக்குது, செக்யூரிட்டி செக்கே இல்லாம. அப்படி பாதிக்கப்பட்ட பெண் வெளியில வந்து தைரியமாக புகார் கொடுத்தாலும் அதனுடைய எஃப்ஐஆர் லீக் செய்யப்படும் என்ற ஒரு அச்சுறுத்தல் இங்கு எல்லா பெண்களுக்கும் நிலவி இப்போ ஒரு மாதிரி ஒரு பதட்டமான சூழல் ஏற்பட்டிருக்கு. இன்னும் நிறைய நிர்வாக சீர்கேடுகள் நடந்திருக்கு. இப்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த குற்றவாளி ஞானசேகரன் என்பவர் திமுக உறுப்பினரே கிடையாது, திமுக ஆதரவாளராக இருக்கலாம், ஆனால் திமுக உறுப்பினர் கிடையாது என்று திரும்ப திரும்ப சொல்லிருக்காரு.
எனவே ஊடகங்களில் வர்றதுல அந்த ஞானசேகரனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை முதலிலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நபர் வந்து திமுகவுடைய
அது தவறான தகவல். இது சார், அண்ணாமலை சொல்லுகிற காரணத்தால் அது ஒன்றும் அரசியலமைப்பு சட்டத்தில் எழுதப்பட்ட வாசகம் அல்ல.
அண்ணாமலை ட்வீட் போட்டிருக்காரு சார். ட்வீட் போட்டிருக்காரு அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை.
எது நடந்தாலும் திமுகவை குறை சொல்வது என்பது அண்ணாமலையினுடைய பிறவி குணம். அதன் அடிப்படையில் சொல்லுகிறார் தவிர அது உண்மை அல்ல, உண்மை அல்ல, உண்மை அல்ல.
நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவி வழக்கில் கைது செய்யப்பட்டவர் நிச்சயமா சொல்றேன், உறுதியாக சொல்றேன், திமுக உறுப்பினர் இல்லை, திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர், திமுக ஆதரவாளர். அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல, அதை நாங்க மறுக்கல.
நினைச்சு பாருங்க, அமைச்சர்களோடு நெருக்கமாக இருக்காரு. அதே மாதிரி திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ இதழான முரசொலியில ஞானசேகரனுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தாண்டி அவர் திமுகவுடைய பிரச்சாரங்கள்ல ஈடுபட்டிருக்காரு. அதோட வீடியோஸ் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அதை பாருங்க.
சரி, இந்த இமேஜை ரொட்டேட் பண்ணு. இதுல என்ன மச்சான் இருக்கு? இந்த டாப் லெஃப்ட்ல கொஞ்சம் ஜூம் பண்ணு. யா யா. ரிவைண்ட் பண்ணு. இங்க இங்க ஸ்லோ மோஷன். ஏய் மச்சான், ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
இவ்வளோ ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலான பர்சன், அவரை ரவுடி லிஸ்ட்ல வைக்கணும் என்று அந்த லோக்கல் காவல் துறையினருக்கு எப்படி தைரியம் வரும்? வைக்க மாட்டாங்க, ரவுடி லிஸ்ட்ல வைக்க மாட்டாங்க. He will not be under check. அதுதான் மிகப்பெரிய ப்ராப்ளமே. இங்கு அதிகாரம் என்பது திமுகவினருக்கு மட்டும் வளைந்து கொடுப்பது என்பது திமுக ஆட்சியில் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இப்போ ஒரு குற்றம் நடந்தது என்றால் அந்த குற்றத்திற்கு என்ன சொல்யூஷன் என்று பார்க்காமல், இல்லை அவங்க திமுக காரன் கிடையாது, அவங்க வேற யாரோ என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? பொதுவாகவே ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள், முதல்வராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், இன்னும் யாரா வேணா இருக்கட்டும், அவங்க கிட்டேருந்து மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய பேசிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்ன தெரியுமா? என்ன வார்த்தைகள் எதிர்பார்ப்பாங்க தெரியுமா? யாராக இருந்தாலும் சட்டம் தான் கடமையை செய்யும், கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும், இது போன்ற வார்த்தைகள் தான். திமுக காரனாக இருக்கட்டும், யாரான இருக்கட்டும், அவர் திமுக காரராகவே இருந்தாலும் கட்சியிலிருந்து நீக்குகிறோம், அவர் மீது விசாரணை பாயும் தண்டனை பெற்றால், நீதிமன்றத்தால் குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை நிச்சயமாக இருக்கும் என்பதுதான் குறைந்தபட்சமாக எதிர்பார்ப்பது. இதற்கு பின்னராவது அண்ணா யூனிவர்சிட்டியில நாங்கள் வந்து சிசிடிவி கேமரா கரெக்டாக பொருத்துவோம், அண்ணா யூனிவர்சிட்டியில வைஸ் சான்சலர் நாங்கள் நியமனம் பண்ணுவோம், அங்கே வந்து ஆளுநர் வர்சஸ் கவர்மெண்ட், முதல்வர் வர்சஸ் ஆளுநர் என்ற ஒரு அரசியலை பண்ணிட்டு இருக்க மாட்டோம். இன்னும் சொல்ல போனால் இந்த யூஜிசியினுடைய நாமினி சர்ச் கமிட்டியில் இருக்கக்கூடாது என்று பிரச்சனையை பண்ணி வைஸ் சான்சலர் நியமனத்தை தள்ளி போட மாட்டோம், ஒரு வைஸ் சான்சலர் இல்லாத காலேஜ் எப்படி இருக்கும்னு நாங்கள் இப்பதான் கத்துக்கிட்டோம் என்று சொன்னால் ஓகே, நிர்வாகத்தில் நீங்க கான்சன்ட்ரேட் பண்றீங்க என்று சொல்லலாம். அதை விட்டுட்டு உங்களுக்கு எதிராக போராடக்கூடியவர்கள் அவங்கள நீங்க என்ன பண்றீங்க? இதுதான் கொடுங்கோன்மையின் உச்சம். குஷ்பு அவர்கள் பிளஸ் பாஜக நிர்வாகிகள் பல பேரை ஆட்டு பட்டியல அடைச்சு வச்சிருக்காங்க. அவங்க அடைக்கப்பட்டு இருந்த இடத்துல அவங்க சுத்தி ஆடுகள் இருந்தது, ஆடுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, அது ஆடு மாடுலாம் தொழுவத்தில் கட்டி போடுற மாதிரி மனுஷங்களை போய் கட்டி போடுறீங்க. இது மாதிரி அதிமுக ஆட்சி நடந்திருந்தா என்ன குதிச்சிருப்பீங்க, வானத்துக்கு பூமி குதிச்சிருப்பீங்க. ஆட்டுப்பட்டியில் அடைக்கப்பட்டதற்காக நாடு முழுக்க போராட்டம், மாநிலம் முழுக்க போராட்டம் என்று அறிவித்திருப்பாங்க. இதை ஒரு மிகப்பெரிய சென்சேஷன் ஆக்கியிருப்பாங்க. அதாவது பேசிக்கான ஹியூமன் டெண்டன்சிங்க, அது கூட இந்த கவர்மெண்ட்ல மிஸ் ஆகுது. சரி, அவங்க விடுங்க, சௌமியா அன்புமணி அவர்கள் அவங்கள ஏதோ இழுத்துட்டு போறாங்க. அதே மாதிரிதான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சமீபத்துல ஒரு முன்னாள் கவர்னரை எப்படி மேன் ஹேண்டில் பண்றாங்கன்னு பாருங்க. இன்னும் பலரும் இந்த சம்பவத்துக்காக போராடியவர்களை பலரையும் கைது செய்திருக்கு காவல்துறை. கைது செஞ்சு ஈவினிங் விட்டுருவாங்க, நைட்டு விட்டுருவாங்க, ஓகே. பட் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல கவர்னருக்கு எதிராக திமுக காரங்க போராடி இருக்காங்க. என்ன முன் அனுமதி வாங்கிட்டாங்க? ஒரு வாரம் முன்னாடி, ஒரு மாசம் முன்னாடி எப்போ உங்ககிட்ட வந்து நாங்க பர்மிஷன் கேட்டாலும், அதாவது பாஜகவினரோ இல்லை வேற யாராவது பர்மிஷன் கேட்டாலும் முடியாது, போராட்டம் நடத்தக்கூடாது என்று அனுமதியை மறுத்துவிட்டு போராட்டம் நடக்கக்கூடிய காலையிலேயே வந்து அங்க டேரா போட்டு தங்கிட்டு யாரெல்லாம் போராட வராங்களோ அப்படி அப்படியே நீங்க வந்து வேன்ல ஏற்றிட்டு கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் அடைச்சு வைக்கிறீங்க. ஆனா இன்றைக்கு கவர்னருக்கு எதிராக அவ்வளோ கோஷங்கள், கவர்னருக்கு எதிராக அவ்வளோ கீழ்த்தனமான கமெண்ட்ஸ் அவ்வளோ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதற்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறது இந்த தமிழக காவல்துறையும் அரசாங்கம்? அதையும் தாண்டி இவர்களுக்கு மட்டும் போராடக்கூடிய அனுமதி யார் கொடுத்தது? காவல்துறை சாதாரணமா அனுமதி இல்லாம போராடிட்டாங்க, அனுமதி இல்லாம போராடிட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? இன்றைக்கு அனுமதி இல்லாம போராடியதால் எவ்வளவு மக்கள் டிராபிக் ஜாம்னால அவதிப்பட்டிருப்பாங்க. ஏன்னா முன் அனுமதி கொடுக்கவில்லை, காவல்துறை பிளான் பண்ணல, ஆல்டர்னேட் ரூட்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்க மாட்டாங்க. அப்போ திமுக காரங்க மட்டும் போராடலாம், என்ன வேணா பண்ணலாம், கான்ஸ்டிடியூஷன் ஹெட் ஆஃப் the ஸ்டேட்டுக்கு எதிராகவும் போராடலாம். ஆனா நீதி கேட்டு அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல நடந்த இந்த முறைகேடுகளை சுட்டி காட்டி ஒரு நீதி கேட்டு என்ன ஒரு 2 மணி நேரம் போராட்டம் பண்ணிட்டு கலைஞ்சு போயிடுவாங்க. இதற்கு நீங்கள் அனுமதி மறுக்கிறீர்கள் என்றால் இதை விட ஒரு கொடுங்கோன்மை ஆட்சி உலக வரலாற்றில் இருக்க முடியாது என்பதுதான் உண்மை. அதனால்தான் மீண்டும் மீண்டும் சொல்றோம், இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக குரல் எழுப்பவர்களை கைது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நாளைக்கு நான் கைது செய்யப்படலாம், நீங்க கைது செய்யப்படலாம். அதனால்தான் ஒட்டுமொத்த தமிழகமும் குரல் எழுப்ப வேண்டும். எவ்வளவு பேரை கைது பண்ணுவீங்க? ஒட்டுமொத்த தமிழகமும் இந்த கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுத்தால் மட்டும்தான் இந்த கொடுங்கோல் ஆட்சி என்பது தமிழகத்திலிருந்து தூக்கி எறியப்படும். நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு, அதாவது இனிமேலும் இது மாதிரி சம்பவம் நடக்காம பாத்துக்கிறோங்க, செக்யூரிட்டி டைட்டன் பண்றோம், அண்ணா யூனிவர்சிட்டிகளில் உள்ளேயும் வெளியிலையும் யார் போறாங்கிறத க்ளோஸாக மானிட்டர் பண்றோம். அண்ணா யூனிவர்சிட்டி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கூடிய மற்ற பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்லா யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ் எல்லாத்துலையுமே நாங்கள் செக்யூரிட்டியை டைட்டன் பண்றோம், எல்லா இடத்துலையுமே போலீஸ் பர்சனல் நாங்கள் நிறுவறோம், அங்கங்க நிறைய சிசிடிவி கேமரா வைக்கிறோம். இது மாதிரி சொன்னா பரவாயில்ல. நீங்க திமுக காரர் கிடையாது என்று நிறுவுவது மூலமாக என்ன சொல்ல முற்படுறீங்க? அவங்க திமுக காரராக இருந்தால், குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர் யாராக இருந்தாலும் திமுக காரராக இருந்தால் நாங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டோம் என்று சொல்ல விரும்புகிறாரா முதல்வர் என்ற ஒரு கேள்வி மக்களுடைய பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட்கே விடுறேன். ஆனா இன்றைக்கு முதல்வர்கள் சட்டமன்றத்திலே இது குறித்து அட்ரஸ் பண்ணியிருக்கார் என்றால் இதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க? அமைச்சர்கள், பல அமைச்சர்கள் எங்களுக்கும் ஞானசேகரன் அவர்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லிக் கொண்டு வந்தவர்கள் இப்பொழுது திமுக ஆதரவாளர் தான் என்ற நிலை வரைக்கும் போயிருக்காங்க இல்லையா? அது வரைக்கும் ஒரு முன்னேற்றம். இந்த முன்னேற்றத்துக்கு என்ன காரணம் என்ன, அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட ஆதாரங்கள், முரசொலியில் அவருடைய பேர் வந்தது, அமைச்சர்களோட அவர் இருந்தது, பிளஸ் அவர் திமுக மாநாடுகளில் கலந்து கொண்டது, இன்னும் பல அடுக்கடுக்கான ஆதாரங்களை பிரஸ் மீட் மூலமாகவும் ட்விட்டர் மூலமாகவும் அவர் தெரியப்படுத்தியதன் மூலமாக தான் அரசுக்கு ஒரு அழுத்தம், பிளஸ் அந்த சாட்டையடி போராட்டத்தின் மூலமாக நாடு முழுக்க ஏற்பட்ட ஒரு அட்டென்ஷன் இந்த கேஸ் மேல வந்து இனியும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடாதுங்கிறத தாண்டி இந்தியாவுடைய ஒன் ஆஃப் the premium இன்ஸ்டிடியூஷன்ஸ்லேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையாங்கிற நிலையை மக்களுக்கு எடுத்து வெட்டு வெளிச்சமாக போட்டு காட்டியதன் விளைவாக இன்று முதல்வர் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். இதை தான் நான் போன வீடியோவில் உங்கள்கிட்ட சொன்னேன். அண்ணாமலை அவர்கள் ஒரு சாட்டையடி கொடுத்தது மூலமாக அவர் மீது எண்ணற்ற விமர்சனங்கள், எண்ணற்ற ட்ரோல்ஸ், எண்ணற்ற அபியூசஸ் வரும் என்று தெரிந்தும் இந்த கேஸ் என்பது அவ்வளவு முக்கியமான ஒரு கேஸ். விக்டிம் ஷேமிங் பண்ணியிருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண் போய் புகார் கொடுக்குறாங்க, அந்த பெண்ணை அசிங்கப்படுத்தி கலங்கப்படுத்தி ஒரு விக்டிம் ஷேமிங் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் எழுதியிருக்காங்க. அதே தாண்டி அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகியிருக்கு. இப்போ பல திமுக பிரமுகர்கள் இந்த விவாதங்கள்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு அவங்களை யார், அந்த பெண்ணை யார் நைட் அந்த அந்த இடத்துக்கு போக சொன்னது என்று அகைன் விக்டிம் ஷேமிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இயலாமையினுடைய உச்சத்தில் தான் இந்த சாட்டையடி போராட்டம் என்பது நடத்தப்பட்டது. அதனுடைய விளைவு இன்று சட்டமன்றம் வரை எதிரொலித்திருக்கிறது. ஆனால் சட்டமன்றத்தில் இன்னும் நிறைய அரசியல் நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்குங்க. என்னன்னா சபாநாயகர் அப்பாவு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் அவர்கள், கவர்னர் அவர்கள் டிடி பொதிகைக்கு சட்டமன்றத்தினுடைய Live லிங்க் கொடுக்கணும் என்று அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது என்று சொல்லியிருக்கிறாரு. என்ன அழுத்தம்? முதல்ல இப்ப சட்டமன்றம் இருக்கு, பாஜகவுடைய எம்எல்ஏக்கள் பேசும்போது மட்டும், இன்னும் சொல்ல போனா அதிமுக பிரமுகர்கள், எதிர்கட்சி தலைவர் உட்பட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட முக்கியமான பாயிண்ட், அரசுக்கு எதிராக ஏதாவது பாயிண்ட் ரேஸ் பண்ணும்போது இவங்க என்ன பண்றாங்க, கரெக்டாக Live கட் பண்ணிட வேண்டியது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் சட்டமன்ற குழு தலைவர், அவர் எந்திரிச்சு பேசும்போது கரெக்டா முக்கியமான பாயிண்ட் ரேஸ் பண்ண வருவார், லைவை கட் பண்ணிடுவாங்க. அப்போ என்னுடைய கண்ட்ரோல் இருப்பதன் மூலமாக நாங்கள் நினைப்பதுதான் ஒளிபரப்புவோம். இதுதான் உண்மையான பாசிசம். திமுக காரங்க என்ன பேசினாலும் அப்படியே Live லிங்க் அப்படியே ஃபுல்லா இருக்க வேண்டியது. எதிர்கட்சிகள் பேச ஆரம்பிச்சு Live லிங்கை கட் பண்ணிட வேண்டியது. கேட்டால் ஆளுநர் அவர்கள் எங்களுக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாரு, டிடிக்கு வந்து டிடி தமிழுக்கு இந்த Live லிங்கை கொடுக்க சொல்றாரு என்றெல்லாம் சொல்வது சரியா தவறா என்பது அகைன் மக்களாகி உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்கே விட்டுறேன். நிறைவாக நான் சொல்ல விரும்புவது எல்லாமே, இந்த ஒரு கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக மக்கள் அனைவரும் கிளர்ந்து எழ வேண்டும். கிரவுண்ட் லெவல்லேருந்து இந்த மாற்றம் என்பது நிகழ வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து உழைக்க வேண்டும். யாரெல்லாம் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு கமெண்ட்ஸ் பாஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, களத்தில் வந்து போராட வேண்டும். நீங்கள் பாஜகவோடு இணைந்து, அதுவும் சங்கு பரிவார அமைப்புகள் பல்வேறு பல்வேறு அமைப்புகள் இருக்கு, எல்லா அமைப்புகளோடும் சேர்ந்து அவர்களுடைய ஆக்டிவிட்டீஸ்ல பங்கெடுத்து மக்கள்கிட்ட, உங்களுடைய உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் திமுக ஆட்சி ஏன் அகற்றப்பட வேண்டும் என்பதை எடுத்து சொல்லி ஒரு மாற்றத்திற்காக வித்திடுவோம். 2026 தேர்தல் என்பது அதிமுக கூட்டணி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, நம்முடைய இலக்கு என்பது ஒரே இலக்கு தான். அந்த இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருப்போம். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மக்கள் கண்டிப்பாக மாறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திப்போம். வணக்கம். வந்தே மாதரம்.